உன்னுடைய ஆடல் பாடலாம் போதும்.
அது இருக்கட்டும். உன்னை வேலையோட சொன்ன விட்டியா?
உன்னை வேலை விட்டு நான் ஜீவிச்சில் தான் கிடக்கணும்.
அட வீட்டு.
மகாராணிய மகன்ட்ட அருமையான வேலை இருக்குது.
ஆ,
நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வா.
நான் பின்னாடி வரட்டா?
நீ பின்னாடி வரணும். ஆமா, என்ன பாட்டு?
பின்னாடி நடந்து வந்துட்டீரா?
ஏய், தெம்மாங்க பாட்டு பாடு, அதை பாடிரு. ஓ ஆ, தெம்மாங்க பாட்டு இதான் வரேன் பாரு. கேளுடா, தூத்துக்குடி வேணுமா தெம்மாங்க பாடல் வேணுமா?
ஐயா, என் ஊரு தூத்துக்குடி.
தெம்மாங்க பாட்டு பாடுவியா?
ஏ தூத்துக்குடி கேட்கணும்.
தூத்துக்குடியா?
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரேன் சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா, கொஞ்சம் ஊத்தி குடி மாமா.
சரி சரி.
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரேன் சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா, என் சூத்த கடி மாமா. என் ஊரு தூத்து
ஏய், பாட்டு பாடினா கொன்னு விடுவோம் அது உன்னை.
செட்டாளுங்களை என்ன பழக்கம்
ஏண்டி ஏன் இத்தனை பாட்டு பாடினா மனசார ஏத்துக்கண்டி.
வேதியில போனோம். ஏன் எந்த பாட்டு போனாலும் வேணாங்கிற?
திரும்படி இங்க எங்கடி சூத்து இருக்குது நான் கடிக்கிறதுக்கு? லைட் எடுத்துட்டு வர்ற தொலை பிடிச்சி கடிக்குது ஆளு மண்டே பாரு.
இன்னைக்கு சினிமா பாட்டெல்லாம் பிடிக்கல.
இந்த பாட்டெல்லாம் பாடாத, ஒரே பாட்டு பாடிட்டு கிளம்பிடு.
என்ன அப்படி கேளு.
தெம்மாங்க பாட்டு பாடு. ஆ அப்படி பாடு.
சீரக செம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்க மாமா, சோறு சமைச்சிருக்க. சேலத்து மாமலை சார் எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன்.
சரி.
சாப்பிட வாரிகளா இல்ல தோப்புக்கு போறீங்களா மாமாய்? சாப்பிட வாரிகளா இல்ல சாப்பிட்டு போறீங்களா?
ஏண்டி வயசுக்கே வரலன்னா பண்ணிக்கு வர மாதிரி வருது.
இதெல்லாம் கம்ப்யூட்டர் பால்.
இது கூட கம்ப்யூட்டர் போல கண்ணெல்லாம் எரியுதுடி.
ஒரு பாட்டு, வாத்தியார் பாட்டு பாடு.
வாத்தியார் பாட்டு,
இல்ல சாப்பிட்டு போறீங்களா?
வாத்தியார் பாட்டு பாடுவியா? கொள்ளக்காரர்
அப்பா
ஏன் என்னாச்சு ரெடியானு ஏகண்ணே?
கேட்டாங்க.
சக்கரை வேற கொஞ்சம்
ஏய் வாத்தியார் பாட்டு பாடு.
இப்ப கூடி
ஏய் வாத்தியார்
சக்கரை அதிகமா இருக்குதுன்னு சொல்லலாம்னு வந்தேன். என்னடி ஊத்திருக்கிற?
இப்ப குடிச்சு பாரு.
நல்லா இருக்குது. சரி.
அண்ணா, வாத்தியார் பாட்டு பாடு.
வாத்தியார் பாட்டு பாடு.
வா வாத்தியாரே ஊட்டாண்ட நீ வராங்காட்டி நான் விட மாட்டேன். வா வாத்தியாரே ஊட்டாண்ட நீ வராங்காட்டி நான் விட மாட்டேன். யான் பாசா சக்கு நீ சாயந்தரமானா நக்கு. யான் பாசா சக்கு சாயந்தரம்.
ஏய் ஏய் சரி, நீ பாட்டே பாடாது.
வேலை விடுறியா இல்லையா?
ஆ வேலை விட்டா நான் ஜீயத்துல கிடக்குறேன்.
வா போலாம்.
வா போலாம்.
புறப்படு புறப்படு.
ஓய்.